ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel PTMS. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். போகலாம் வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி this video sponsor by SBO. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ண ஆசை இருந்துச்சுன்னா, பார்ட் டைமில் நல்லா ஒர்க் பண்ண, சோஷியல் மீடியாவில் நல்லா ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணிக்கலாம். சோஷியல் மீடியாவில் நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். மணியும் ஏர்ன் பண்ணலாம், பார்ட் டைம்லையும் ஒர்க் பண்ணலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா 7010356652 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு வீடியோ கிளிப் கம்பெனியை பற்றி வாங்க பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் வீவர்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வாழைப்பழம். ஆமாங்க, முக்கனிகளில் ஒன்றான அற்புத மூலிகை சஞ்சீவி, நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தும் பழம் வாழைப்பழம். அந்த பழத்தை பற்றின மிக முக்கியமான தகவல்களை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆற்றல். வாழைப்பழத்தில் உடனடி ஆற்றலை வழங்குகின்றது. இது உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் சுறுசுறுப்பாக இருக்க விரும்புபவர்களுக்கும் சிறந்த சிற்றுண்டியாக அமைகிறது. அடுத்து இதய ஆரோக்கியம். ஆமாங்க, பொட்டாசியம் அதிகமாக உள்ளதால் இதில் இதயத்தை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இது உதவுகின்றதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செரிமானம். நார்ச்சத்து இதில் அதிகமாக நிறைந்திருக்கிறது. மலச்சிக்கல் மற்றும் குடல் புண்களை குணப்படுத்த உதவுகிறதுங்க இது. அதனால தாங்க செரிமானம் அதிகமாகுது இதை சாப்பிட்டா. மனநிலைமையை மேம்படுத்த உதவும் ஊட்டச்சத்துக்களும் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எலும்புகள். எலும்புகளுக்கு அதிகம் தேவைனாலே கால்சியம். கால்சியம் அதிகம் இருப்பதால் எலும்புகளை இது வலுப்படுத்துகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. அடுத்து முக்கியமானதுங்க மலச்சிக்கல். மலச்சிக்கல் மற்றும் குடல் புண்களை குணப்படுத்த இது மிகவும் பயன்படுகின்றதுங்க. வாழைப்பழத்தில் மிக முக்கியமான 10 நன்மைகள் உள்ளன. அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. வாழைப்பழம் இல்லாத பெட்டிக்கடைகள் தமிழ்நாட்டில் இல்லை எனலாம். ஆமாங்க, வாழைப்பழம் இல்லாத எந்த கடையுமே கிடையாது. மிகவும் எளிதாகவும் மலிவாகவும் கிடைப்பதால் தான் நம்மில் பலருக்கு அதில் உள்ள சத்துக்கள் மற்றும் ஆரோக்கியம் நன்மைகள் புரிந்து கொள்ளாமலே அதனை சாதாரணமாக நினைக்கின்றோம். இந்த கட்டுரை வாழைப்பழத்தை நன்மைகளை அறிவியல் பூர்வமாக நமக்கு எடுத்து உரைக்கிறது. வாழைப்பழத்தில் நாம் ஆரோக்கிய வாழ்விற்கு வழங்கக்கூடிய 10 நன்மைகள் என்னென்னு என்பதை தொடர்ந்து பார்க்கலாமா? எளிமையான இந்த வாழைப்பழம் இப்பிரபஞ்சத்தில் ஓர் விசித்திரமான வித்தியாசமான பழம் என்பது உங்களுக்கு தெரியுமா? உண்மையை சொல்லுவதனால் தாவரவியல் அடிப்படையில் வாழைப்பழம் கொட்டை இல்லாத பழமாகவும் மற்றும் வாழை மரம் மரம் வகை சார்ந்தது அல்ல, உலகின் மிகப்பெரிய மூலிகை வகை எனவும் கூறுகின்றாங்க. 7000 ஆண்டுகளுக்கு முன் முதன் முதலாக பயிரிட்டு உலகில் மிக அதிகமாக பயிரிடும் பழமாகவும் கோதுமை, நெல், சோளம் இவற்றிற்கு பிறகு நான்காவது மிக அதிகமாக பயிரிடப்படும் விளைபொருளாகவும் உள்ளது. ஆண்டிற்கு 10 லட்சம் கோடி வாழைப்பழங்கள் உட்கொள்ளப்படுகின்றன. இந்த சத்தான பழம் உலகின் அனைத்து இடங்களிலும் நாம் சாப்பிட்டு தட்டில் இடம் பிடித்துள்ளது. அதுவும் நல்ல காரணத்திற்காக வாழைப்பழம் சாப்பிடுவதன் பயன்கள் என்னென்ன என்பதை படித்தறிவோமா? இல்லை, பார்க்கலாம் வாங்க. தினமும் ஒரு வாழை. இந்த வீடியோவில் வாழைப்பத்தி பழத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் வாழைப்பழத்தின் பலன்களையும் அதன் வகைகளையும் தெரிந்து கொள்ளலாம். Thank you viewers.